இப்போ சில ரேகைகளுக்கு நாடி கிடைக்காம போனதும் ஒன்று.
பல பேருக்கு கிடைக்காம போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப பத்து பேர் வராங்கன்னா அதில் யாருக்காவது ரெண்டு பேர் மூணு பேருக்கு தான் கிடைக்கும். அது மற்றவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அது யா எப்போ அவங்களுக்கு கிடைக்கணும்னு பிராப்தம் இருக்குதோ அப்போ தான் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வந்து சித்தர்களுடைய வா சித்தர்கள் அவங்களுக்கு இன்னாருக்கு இந்த இத்தனை வயசில் தான் பார்க்கணும்னு விதி பிரகாரம் எழுதி வச்சுருப்பாங்க. அதன் பிரகாரம் அவங்க பார்க்குறதுக்கு அவங்களே வருவாங்க. அதனால தான் இதனுடைய பேரே நாடி ஜோதிடம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓலைச்சுவடி மூலமாக நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி பயபக்தியோடு நீங்கள் நம்பி பார்க்கணும். ஜாதகம் என்பதும் சரி, ஜோதிடம் என்பதும் சரி, நம்ம நம்பிக்கையோடு பார்த்தா தான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு வந்து பலிக்கும். அதில் சொல்கிற கோயில் குளங்களுக்கெல்லாம் போனால் தான் உங்களுக்கு நிச்சயமாக ப பலி பலிக்க பலிக்க உங்களுக்கு செய்யும். நல்ல குருமார்கள்ட்ட பார்க்கணும். நல்ல குருமார்கள்ட்ட பார்த்தா தான் உங்களுக்கு அவங்களுக்கும் நல்லபடியாக உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒன்றாகி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்லபடியாக பார்த்தா தான் உங்களுக்கு நல்லபடியாக பலிக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் உயர் உயரும். அதை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
இப்போ குறிப்பிட்ட நபர் இல்லாமல் யாருக்கு வேணாலும் இந்த நாடி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
ஆமாங்க, யாருக்கு யாருக்கு இப்போ பா பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். அவங்களுக்கு இப்போ பார்க்கணும் பிராப்தம் தான் அவங்க எங்கே இருந்தாலும் பார்ப்பாங்க, எங்கே இருந்தாலும் பார்ப்பாங்க.
இப்போ வந்து எல்லாருக்கும் கட்டை விரலில் தான் பார்க்குறேன்னு சொல்கிறீங்க, ஆண் பெண் யாராக இருந்தாலும்.
ஆமாம் ஆமாம்
சில பேர் விபத்து நடந்து கை போகும், விரல் போகும்.
ஆமாம். அப்படி அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். அப்படி உள்ளவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகம் டேட்டா பொறுத்து ஜாதகம் இருக்குது பாருங்கள். அந்த ஜாதகத்தை வச்சு அவங்களுடைய ராசி நட்சத்திரத்தில் வச்சு எப்படி வாழ்வாங்க, எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்வாங்க, எதனால் உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரியான ஆக்சிடென்ட்லாம் ஆச்சு, மேற்கொண்டு விபத்துக்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன தான் வழி, எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க, நீங்கள் எத்தனை வயசு வரைக்கும் உயிர் வாழ்வீங்க, உங்களுடைய ஆயுள் காலம் எத்தனை வயசு வரைக்கும் இருப்பீங்க அப்படின்றத உங்களுக்கு மறுபிறப்பு இருக்குதா இல்லை இந்த பிறப்பு மட்டும்தானா, முன் ஜென்மத்தில் எங்கே பிறந்தீங்க, எந்த மாதிரியான பிறப்பு பிறந்தீங்க, எல்லாத்தையுமே துல்லியமாக சொல்லுவாங்க. அதாவது மதி விதி கதின்னு சொல்லுவாங்க. அந்த மதியை விதியால் வெல்லக்கூடிய வழி உங்களுக்கு வந்து சித்தர்கள் மூலமாகத்தான் நீங்கள் பார்க்க முடியும், முனிவர்கள் மூலமாகத்தான் பார்க்க முடியும். இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு அப்புறமா நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்றதெல்லாம் வந்து துல்லியமாக சொல்ல, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்றதான் சொல்லுவாங்க. இது வந்து அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற வாழ்க்கையிலேருந்து ஆயுள் காலம் மட்டும் நீங்கள் எப்படி வாழ்வீங்க, ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் என்னென்ன வாழ்க்கையை சந்திப்பீங்க, எதிர்கொள்ளக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வாழ்வதற்கு என்ன தான் வழி, ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு, பிரச்சனையிலேருந்து தள்ளி போகிறதுக்கு உண்டான வழியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே உங்களுடைய பிர விதியை மதியால் வெல்லக்கூடிய வழியை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே வெற்றிகரமானதாக மாறிவிடும், முன்னேற்றகரமானதாக மாறிவிடும். அதை வந்து சரியான முறையில் நம்ம வந்து அந்த பரிகாரங்கள்லாம் முறைப்படி செய்யணும். அதில் சொல்லக்கூடிய கோயில் குளங்கள், ஆலய தரிசனங்கள், இறை வழிபாடுகள் இதெல்லாம் முறைப்படி செஞ்சுக்கணும். பயபக்தியோடு நம்ம செய்யணும்.
இப்போது இதை நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு போய் ஜோதிடம் பார்த்துருப்பாங்க.
ஆமாம்
இப்போ முத முதல்ல நாடின்னு வர்றவங்க இதை எப்படி நம்புகிறாங்க ஐயா?
ஆமாம்.
எந்த அளவுக்கு?
அதாவது எப்படி பார்க்குறாங்கன்னா, இது வந்து சித்தர்களுடைய ஞானத்தினால எழுதி வைக்கப்பட்டது. அதனால் வந்து வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு க கிடைக்கணும்னு பிராப்தம் இருக்குதோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். நம்பிக்கையான முறையில் பார்க்குறவங்களுக்கும் பா பா பார்க்கணும். அதே சமயத்தில் நம்மளும் அதில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம் முறைப்படி செய்யணும். அதெல்லாம் செஞ்சால் தான் அது முறைப்படி நடக்கும். ஏ வேண்டாம் வெறுப்பாக பார்த்தாங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குதோ அதே பற்றி தான் போகும். இப்போ இப்போ தெ கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வந்து வேண்டாம் வெறுப்பாக வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு அப்படி தான் போகும். அது வேண்டாம் வெறுப்பாக எப்போ பார்ப்பாங்கன்னா, அந்த சனி இப்போ சனியினுடைய பார்வை இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய மூளையே வேலை செய்யாது. அப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் மேலேயே வெறுப்பு உண்டாகும். எம் நம்ம எது எது பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் நடக்க போ நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டாயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் அந்த மாதிரியான எதுலேயுமே முன்னேற்றம் அடைய முடியாமல் ஏ ஏமாற்றத்தையும் சோ தோல்வியும் அடைவாங்க. அது அவங்களுடைய விதியான பலன்களாக இருக்கும். அது அவர்களுடைய கர்ம வினை சாபமாக இருக்கும். அது முன் முன்வினையில் அவங்க ஏதாவது செஞ்ச பாவங்களாக இருக்கும். அதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்திகள் சித்தர்கள் மட்டும் சித்தர்கள் மூலமாகத்தான் இருக்கும். சித்தர்களால் மட்டும்தான் முடியும், முனிவர்களால் மட்டும்தான் அது முடியும். அதனால் வந்து இதில் எவ்வளோ பேருக்கு ப பல லட்சம் பேர்களுக்கு நாங்கள் பார்த்து சொல்லி எவ்வளோ பேருக்கு பயன் அடைஞ்சிருக்காங்க. எவ்வளோ பேருக்கு வந்து அதாவது தொழில் இல்லை, வருமானம் இல்லை, குழந்தை இல்லை, குடும்பத்தில் சொ சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினச்சி எதுவுமே அமையல, எல்லாமே போ பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. நான் ஒரு நண்பரோட கூ கூட்டோடு சேர்ந்து நான் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய தொழிலை வந்து நண்பர் அபகரிச்சுக்கிட்டு போயிட்டான், இப்போ நான் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எதனால் இந்த மாதிரியான பாதிப்புகள் உண்டானது, இது எது விதி பிரகாரம் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ப பிரச்சனைகள் உண்டானதா, என்ன காரணத்தினால உங்களுடைய பிரச்சனைகள் இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் பட்டு நீங்கள் மேற்கொண்டு முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான வழிகள் இருக்குதா இல்லையா, எப்படி முன்னுக்கு வருவீங்க, எப்படி முன்னுக்கு வருவதற்கு உண்டான வழி என்பதை எல்லாமே சித்தர்கள் சுக சுக முனிவர்கள் என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அகத்திய மகா முனிவராகட்டும் வியாசராகட்டும் அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய ஞானத்தினால முக்தி பெற்றவங்க. சகல தெய்வத்தையும் தன்னுடைய ஞானத்தினால வ வசியமாக்கக்கூடியவங்க, தன்வசமாக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சின்னா உங்களுக்கு வந்து சகல தெய்வத்தினுடைய ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நீங்கள் உங்கள் நீங்கள் எந்தெந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாதான் மற்ற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். சில பேர் குலதெய்வமே தெரியாமல் ம மற்ற என் என்னென்னமோ கோயில்களுக்கெல்லாம் போவாங்க. அவங்களுக்கு வந்து விரும்பிய வாழ்க்கையை குடும்பத்தில் முன்னேற்றமே இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வத்தினுடைய சாபமும் இருக்கும். அதுக்கு எந்த குலதெய்வத்தை நீங்கள் வணங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், எந்த எது உங்களுடைய குலதெய்வம் அப்படின்றதெல்லாம் துல்லியமாக சொல்லுவாங்க. அதன் பிரகாரம் பார்த்து எவ்வளோ பேருக்கு வந்து முன்னேற்றங்கள் அடைஞ்சு எவ்வளோ பேர் நல்லபடியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பன்னெண்டு ராசிகளையுமே யோக ராசியாக மாற்றக்கூடிய அமைப்பு உடையவங்க, சக்தி படைத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தான், முனிவர்கள் தான். அவங்கவுங்களும் அவங்கவுங்களுடைய பாணியில் எழுதி வச்சுருப்பாங்க. அதாவது பாடல் தான் மாறுபெருமை வழியே விஷயங்கள் எல்லாமே ஒன்று தான். பா அந்த அந்த அதாவது இன்னாருக்கு இன்னார் மகனாக பிறந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றத விதி பிரகாரம் எழுதி வச்சுருப்பாங்க. அதன் பிரகாரம் தான் அவங்களுடைய வாழ்க்கையும் நடக்கும். அந்த மாதிரி எவ்வளோ பேருக்கு பலன்கள் நடந்து எவ்வளோ பேர் ப பயன்பெற்று நல்லபடியாக இருக்கையான்னு எவ்வளோ பேர் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இந்த நாடி, இந்த ஓலைச்சுவடி இதெல்லாம் பற்றி கேட்கும்போது நல்லா பிரமிப்பாகவும் வியப்பாகவும் இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எங்களை போன்ற இளைஞர்கள் இதை எப்படி ஐயா நம்பி அணுகுவது?
அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுடைய நம்பிக்கையோடு பார்க்கணும். ஜோ ஜோதிடமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, நல்ல நம்பிக்கையோட பயபக்தியோடு. இப்போ மக்களுக்கு நவீன உலகமாக இருக்கிறதுனால ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் பூரா மறைஞ்சிக்கிட்டு போகுது, பக்தி மறைஞ்சிக்கிட்டு போகுது. எப்பொழுதுமே செல்ஃபோன்லேயே செல்ஃபோன் உலகமாக உலகம் சுருங்கி போ போன மாதிரி செல்ஃபோன் உலகமாக போயிட்டாங்க. அப்படிப்பட்டவங்கள்லாம் வந்து வந்து அதாவது ஆண் பயபக்தியோடு பார்க்கணும், கடவுளையும் நம்பணும். இறைவன் இல்லாமல் நாம் இல்லை, நான் அதான் அவங்களால உருவானவங்க தான் நாம் அப்படின்றத உணர்ந்து பயபக்தியோடு அவங்க பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி உண்டாகும், நிச்சயமாக அவங்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் நடந்தே தீரும். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இந்த ஜாத ஓலைச்சுவடியும் எல்லாமே வந்து ஜாதகமும் சரி, எல்லாமே நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கையான முறையில் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கையும் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய எதிர்காலத்துலேயும் நீங்கள் வந்து எதையுமே ஒரு நம்பி ஒரு தொழில் செஞ்சால் தான் அந்த தொழிலை வெற்றி அடைய முடியும். நம்பிக்கையான முறையில் ஒரு ஜோதிடம் பார்த்தா தான் அது உங்களுக்கு எதிர் எதிர்பார்த்த வெற்றியை சக்ஸஸை கொடுக்கும். வேண்டாம் வெறுப்போடு இருந்தோம்னா நம்மளுடைய எண்ணம் எண்ணம் எண்ண ஓட்டம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையும் போகும். இப்போ இறைவனையும் நம்ம வந்து பயபக்தியான முறையில் வணங்கணும், என்னென்ன கோயில்களுக்கு போகணும், குலதெய்வத்தை பயபக்தியான முறையில் வணங்கணும். குலதெய்வத்தையே நம்ம வணங்காமல் மற்றது நம்ம பாட்டுக்கு இருந்த இருந்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த குலதெய்வமே அந்த குலத்திலிருந்து தான் நம்ம வந்தோம், உங்களுக்காக தான் நான் நான் உருவாக்கப்பட்டிருக்கேன். என்னையே மறந்து நீ இருக்கிறீன்னா அப்போ உங்கள் கு குலம் எப்படி உருப்படும் அப்படின்ற மாதிரி அந்த குல தெய்வமே சபிச்சிடும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வா வாழக்கூடாதுன்றதுக்காக தான் சித்தர்கள் தன்னுடைய ஞானத்தினால இந்த ஓலைச்சுவடியை எழுதி வச்சுருக்காங்க. இன்னாருக்கு இன்னார் மகனாக பிறந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உன் விதியை மதியால் வெல்லக்கூடிய வழி உனக்கு இப்படி தான் போகணும், இப்படி போனால் தான் உனக்கு வெற்றிகள் உண்டாக்கும், இந்த மாதிரியான கோயில் குளங்களுக்கெல்லாம் போனால் தான் உனக்கு நல்லபடியாக அந்த அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தினால நீ மேலும் மேலும் முன்னுக்கு வருவ, எதிர்பார்த்த வெற்றியை பெறுவ அப்படின்றத துல்லியமாக சொல்லுவாங்க. அதன் பிரகாரம் பார்த்துக்கிட்டாலே அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வெற்றிகரமானதாக மாறிவிடும்.
எதிர்பார்த்த வாழ்க்கையும் பெறுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும்.